இன்றைக்கி நம்ம இட்லி மாவில் ஸ்வீட்டு செய்ய போகிறோம். இந்த அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் அரை கப்பு பனவெல்லம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பனவெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்ல, கரைஞ்சா போதும். கரைச்ச வெல்லம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தூசி எதுனா இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். வெல்லம் கரைச்சது அதை மட்டும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கலந்த மாவை மாவு எடுத்து ஊற்றிடலாம். வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஃபுல் ஸ்லோவில் வச்சுட்டு வேக வைங்க. திருப்பி விட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று சுட்டுக்கலாம். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். இட்லி மாவு வச்சு ஸ்வீட்டு செஞ்சாச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.